திரு எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு உறுதிப்படுத்தி இருக்கிறார். இந்த உறுதிப்படுத்தல் என்ன ரிசல்ட்டை கொடுக்கும், கூட்டணி வியூகத்துக்கு என்ன விதமான ஒரு வடிவத்தை கொடுக்கும்னு பாக்குறீங்க?
தமிழ் தமிழ் வணக்கம்.
ம் சொல்லுங்க புகழேந்தி.
என்னன்னு கேட்டீங்கன்னா,
ம்
எங்களது செயற்குழுவில்
ம் ம்
எங்களது தலைவர்களோடு நாங்கள் சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்களோடு சேர்ந்து எடுத்த முடிவு, இனி பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டோ உறவோ கூட்டோ எதுவுமே இல்லை
ம் ம்
அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நாங்கள் முடிவெடுத்துட்டோம்.
ம்
நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், எல்லாருக்கும் தெரியும்.
ம்
சமீபத்தில் தஞ்சையிலிருந்து திரும்பி திருச்சி ஏர்போர்ட் வரும் பொழுது
ம்
கேட்கிறாங்க, குறிப்பாகவே நிருபர்கள் மிக தெளிவாக கேட்கிறார்கள், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இருக்கிறதா, எங்களது ஒத்தை கருத்தை ஒத்து போகின்றவரோடு கூட்டணி இருக்கிறது, அது தேர்தல் நேரத்தில் சொல்கிறோம்னு சொன்னா தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட நீங்க அதான பதில் சொல்லணும்.
ம் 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 ம்
இல்லைங்க கூட்டணி கிடையாது, பாஜ பாஜகவோட கூட்டணி கிடையாது. கேட்கப்பட்ட கேள்வி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இருக்கிறதா இல்லையா, சொல்லப்பட்ட பதில் ஒற்றை கருத்தை ஒட்டி எந்தெந்த கட்சிகள் வருகிறதோ நாங்கள் ஒப்புக்கொள்வோம் போவோம்னு சொன்னா என்ன ஒற்றை கருத்து?
ம் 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 ஏங்க, நேத்து கோயம்புத்தூர்ல தெளிவுபடுத்திட்டாரு, இன்னைக்கும் தெளிவுபடுத்துறாரு.
கொடுக்கறத வாங்கிட்டு சீட்டை வாங்கிட்டோம் இல்ல
நாங்க ஏற்கனவே முடிவெடுத்துட்டு அதுல மாற்று கருத்து இல்ல. ஒருவேளை அன்னைக்கு சொல்லும் போது இயல்பா அந்த வார்த்தை தெரியாம தவறுதலா விடப்பட்டிருக்கிறாம் இல்லையா, அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிற மாதிரி இருக்குதா இந்த கருத்து?
இல்ல, இது ஒரு தடவை நடக்கல தம்பி தமிழ், இது வந்து கண்டினியூஸா நடக்குது.
ம் ம்
ஏற்கனவே சொல்லி இது வந்து உடனே ஜெயக்குமார் ஸ்டார்ட் பண்ணிடுவார்.
ம்
என்ன ஸ்டார்ட் பண்ணிடுவாரு? இது வந்து தவறானது, எங்களுக்கு கிடையவே கிடையாது, ஒட்டும் கிடவும் ஒட்டு உறவு எதுவும் கிடையாது, bjp யோட நாங்க இல்லை.
ம் ம் ம்
உடனே அவர் பொன்னையன் அண்ணா அவர் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணுவார்.
ம்
இது இயல்பா நடக்கக்கூடிய ஒன்று.
ம்
அப்ப நான் என்ன, நான் ரொம்ப தெளிவாவே வரேன், நீங்க அவங்கள சொல்ல சொல்லணும், அவங்க ஏன் சொல்லணும், பழனிசாமி மாத்தி மாத்தி பேசுறதால.
ம் ம் ம்
அடுத்த நிலையில இருக்கக்கூடிய திரு வேலுமணி முன்னாள் அமைச்சரையும் திரு தங்கமணி முன்னாள் அமைச்சரையும் பாரதிய ஜனதா கட்சியில கட்சியோட எங்களுக்கு கூட்டணி இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
ம் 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 ஏங்க அவங்க ரெண்டு பேரும் சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க?
இப்படிப்பட்ட ஒரு
நீங்க நினைக்கிறதான் பேசணும், இல்லை அவங்க சொல்றதான் சொல்லணும், தினம் தினம் தீ குளிச்சு தான் நிரூபிக்கணுமா என்ன?
அதை சார் நானும் கேட்டுட்டு இருக்கேன். அப்ப நீங்க அந்த பதில சொல்லியிருக்கலாமே, நாங்க ஏற்கனவே முடிவு எடுத்துட்டோம், ஏங்க சும்மா சும்மா கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்க நூறு தடவை கேட்டாலும் அதுதாங்க முடிவுன்னு சொல்லலாமே.
ம் ம் ம்
முடிவில் முடிவினுடைய நிலைப்பாட்டில் ஏன் தடுமாற்றம் வருகிறது?
ம் ம்
அப்புறம் ஏன் உங்களை சரி பண்ணிக்கிறீங்க? அப்ப சரி பண்றதுக்கு நடுவுல திரு ஜெயக்குமார் ரொம்ப கிளியரா அடிச்சாரு, bjp யோட உறவு இல்லைன்னு சொல்லி.
ம் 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 ம்
அப்போ ஒரு பக்கம் பேலன்சிங், ஒரு பக்கம் முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணியும் வேலுமணியும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, ஒரு ஒத்துக்கணும் அதுதான் வேணும்னு சொல்றாங்க, bjp வேணும்ன்றாங்க.
ம் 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 ம்
இன்னொரு பக்கம் இங்க வந்து ஜெயக்குமாரும் சி வி சண்முகமும் மற்றவர்களும் வேணான்றாங்க. இப்படி ஒரு நிலைப்பாடு.
ம் இல்லைங்க, நேத்தைக்கு கோயம்புத்தூர்ல சொல்லும் போது பக்கத்துல வேலுமணி இருக்கிறாரு.
முதல்ல வந்து புரட்சி தலைவி அம்மாவும் தலைவரும்
அவர் இருக்கும் போதுதான் இந்த வார்த்தையை அவர் சொல்றாரு. பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பதே எங்களின் நிலைப்பாடு, இதை ஏற்கனவே தெளிவாக கூறிவிட்டோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு வேலுமணியை பக்கத்துல வச்சுக்கிட்டு தானே நேத்து கோயம்புத்தூர்ல பேசுறாரு. இன்னைக்கு அதே சொல்றாரு.
அப்புறம் முந்தாநேத்து சொன்னது என்னாச்சு?
ம் ம்
நீங்க நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டாலும் அவங்க ஏத்துக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது, அது வேற விஷயம்.
ம்
ஏன்னா இந்த இயக்கம் நான் கண்ட இயக்கம், நான் வளர்ந்த இயக்கம், நான் கொண்ட இயக்கம்.
ம் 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 ம்
இப்படிப்பட்ட இந்த இயக்கத்தில் கூட்டணிக்கு வா, நாங்க சேர போறோம், யார் வந்து ஏத்துக்கிறோம், இப்படி எல்லாம் வந்து எப்பயுமே பேசுறது tamil.
ம்
எப்போ உங்களுடைய பேலன்ஸ் ஷேக் ஆச்சோ, தொடர் தோல்விகளை சந்திக்கிற நிலைமை ஏற்பட்டுச்சோ, இன்னைக்கு bjp வருமா, அது வருமா, இது வருமானு ஒரு ஆதங்கத்துல இதையெல்லாம் பேசலாம்.
ம் ம் இல்லைங்க, ஒரு கூட்டணிக்கு அழைப்பதுங்கிறது வந்து அப்படி என்ன பலவீனமான விஷயம் இல்ல ஜனநாயகத்துக்கு புறமான விஷயம் நினைக்கிறீங்களா புகழேந்தி?
உள்ளுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குங்கிறது ஜனநாயகத்துக்கு புறம்பான விஷயம் இல்லைன்னா அப்புறம் ஏன் அந்த கட்சியோட கூட்டணியே கிடையாதுன்னு ஏன் முடிவு எடுத்தீங்க?
ம்
நீங்களே சொல்றீங்க, நீங்களே சொல்றீங்க tamil.
ம்
ஏன் அது வந்து அந்த கட்சியோட கூட்டணி வேணான்றது ஜனநாயகத்திற்கு வேண்டிய செயல்னு வச்சுக்கோங்க, அப்ப கண்டினியூ பண்ணுங்க.
ம் ம் இல்ல இல்ல நான் அப்படி கேட்கலங்க.
இன்னைக்கு கூட்டணியே இல்லை சார். ஆயி ஆயி உண்மை.
இல்ல நீங்க என்ன சொன்னீங்க? இல்ல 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 நீங்க சொன்னதுல இருந்தா நான் தெளிவு பெற விரும்புறேன். இப்படி அதிமுக நீங்க கூட்டணிக்கு வாங்க நீங்க கூட்டணிக்கு வாங்கன்னு நான் பார்த்ததே இல்லை, அப்படி ஒரு நிலைக்கு வந்திருக்கு, பலவீனமான ஒரு நிலைக்கு வந்திருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, அதுதான் உண்மை.
ம்
இந்த இயக்கத்தை பொறுத்தவரை எப்படி வளர்த்தார்கள் அம்மா என்று சொன்னால், அந்த தேர்தல் நேரம் வரும் பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தேடி வர வேண்டும், நாடி வர வேண்டும்.
ம் ம்
ஏதாவது ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு, அஞ்சு சீட்டு, நாலு சீட்டு கையை காலை பிடிச்சி அம்மாவை பார்த்து வாங்க முடியுமா? ஐயோ தலைமை கழகத்துல வர முடியுமா? ஏதாவது ஒத்துக்குவாங்களா? இப்படிதான் இந்த இயக்கம் இருக்குது tamil.
சரி, உங்க உங்க உங்களுக்கு நினைவு இருக்கும் புகழேந்தி, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல செல்வி ஜெயலலிதா எப்படி கூட்டணி அமைச்சாங்க?
உங்களுக்கு தெரியாத tamil.
டாக்டர் ramadoss ஐ தேடி பார்க்கலையா? ஜி கே மூப்பனார் அவர்களை தேடி பார்க்கலையா? அப்ப tamil மாநில காங்கிரஸ் பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட அப்ப இருக்கக்கூடிய சூழல்ல செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறங்கி வந்துதான் அவங்கள நேர்ல சந்திச்சு அந்த கூட்டணியை உருவாக்குனாங்க. செல்வி ஜெயலலிதாவே அப்படித்தானே இறங்கி வந்தாங்க.
அதாவது அப்படி அந்த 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 கூட்டணி உறுதி செய்யப்பட்ட பின்னால் மரியாதை நிமித்தமாக சில தலைவர்களை சந்தித்தார்கள்.
அப்புறம் எடப்பாடி பழனிசாமி கேட்கறதுல என்ன பலவீனம்? ம்
டெல்லியில கூட மிஸ்டர் பரதனை பார்த்தாங்க. இதெல்லாம் நடந்துச்சு.
ம் ம் ம்
நான் அங்க வரவே இல்லை. உங்களை வேணான்றாங்க சார், நீங்க வராதீங்க கிட்டன்றாங்க, எங்களுக்கு தேவையில்லைங்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி.
ம்
சொல்ல சொல்லுங்க, ஏதாவது ஒரு எதிரொலி இருக்கா இதுக்கு?
ம்
கிடையவே கிடையாது. அண்ணாமலை இருக்க வரைக்கும் தகராறு எல்லாம் என்னென்ன பேசணுமோ அத்தனையும் பேசி தகாத வார்த்தைகளை எல்லாம் பார்த்து எடப்பாடி பழனிசாமியை பேசினாரா இல்லையா?
ம் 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 ம்.
இருந்ததா இல்லையா?
ம்.
வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாரா இல்லையா?
ம்.
அப்ப ஏன் வந்து கேட்ட கேள்விக்கு அங்கேயே பதில் சொல்லிருக்கணும் திருச்சி ஏர்போர்ட்ல நீங்க. அதெல்லாம் கிடையாது. பீச் எத்தனை நீங்க சொல்றது கிடையாதுங்கன்னு சொல்லணும். நான் இன்னொரு கேள்வியை ஆணித்தரமா வைக்கிறேன்.
ம்.
இன்னும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, இவருடைய தலைமையின் கீழ் இருக்குமே ஆனால் ஒரு கட்சியும் வராது. கூட்டணிக்கு யார் வருவாங்கன்றீங்க? இருபது பர்சன்ட் வாங்கியிருக்கேன்னு சொல்றாரு, யார் வருவாங்க கூட்டணிக்கு? நீங்களே சொல்லுங்க பாப்போம். எந்த கட்சி இருக்கு தமிழ்நாட்டுல கூட்டணிக்கு வர்றதுக்கு?
ம்.
நடிகர் Vijay பேசும்போது இவ்வளவு பொருட்படுத்தவே இல்லை. அதுதான் சொன்ன டிவி எல்லாம் போச்சு. இவரை ஒரு லீடரா, ஒரு அணியினுடைய தலைவரா அவர் எடுத்துக்கவே இல்லை. இவர் பேரை அவர் மென்ஷன் பண்ணவும் இல்லை. ஆக யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. நான் ஒருத்தன் தான் ஓப்பனா சொல்றேன், தேமுதிக ஆல்சோ ஒரு ராஜ்யசபா சீட்டை சொன்ன மாதிரி கொடுத்தால்தான் அந்த கட்சி இங்கே நீடிக்கும்.
ம். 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 ம்.
இல்லைன்னு சொன்னா நாடாளுமன்றத்தில் நெக் டு நெக் ஃபைட் ஒரே தொகுதி தான்.
ம். ம்.
அலையன்ஸில் இருந்த தேமுதிக தான் விருதுநகர்ல ரெண்டாயிரம் அதிகம், ரெண்டாயிரம் கம்மி, அஞ்சாயிரம் அதிகம், நாலாயிரம் கம்மி அதிகம் போய் மோதி நின்றது.
ம். ம்.
அப்ப அது கேப்டனுக்காக இருந்த ஓட்டுகளா இருபது பர்சன்ட் அதிமுக ஓட்டுகளான்னு ஒரு சந்தேகம் வருதா இல்லையா?
ம். ஓகே.
இந்த மாதிரி அடிப்படையில் யார் வருவார்கள் இந்த கட்சி நோக்கி?
ஓகே
நீங்க ஜெயிச்சாதான் வருவாங்க.
சரி.
ஆக தோல்விகளால் தொடர்வதால் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் எனது கருத்து.
ம். ஓ.
மாறி மாறி பேசுகிறார்கள் என்பதிலே எந்த கருத்து இல்லை. இப்ப நானே தப்பா சொல்றேனே வச்சுக்கோங்க தமிழ்.
ம்.
ஏன் சொல்ல சொல்லுங்க தங்கமணி வேலுமணியும் பக்கத்துல நிக்க வச்சு நின்றுட்டாங்க, எதுவும் பேசலைன்னா அது அடுத்து என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும், நான் பழகி இருக்கேன்.
ரைட்.
அதான் கம்முன்னு நிக்கிறாங்க, வாயை மூடிட்டு நிக்கிறாங்க. பின்னாடி இந்த கூட்டணி வேணும்னு ரெண்டு பேரும் ஆணித்தரமாக இருக்கிறார்கள். அதை உடையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, எக்கச்சக்கமா போயிருக்கு.
சரி, தொடர்ந்து பேசலாம்.
அன்புக்குரிய சகோதரர் அப்பாஸ் என்ன சொல்றாருன்னு கேக்குறீங்க.
வருகிறேன். ம்.
மிக அருமையாக தான் சொன்னார். நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லியே.
ம்.
பொதுக்குழு அவர்கிட்ட தான் இருக்கு, செயற்குழு அவர்கிட்ட தான் இருக்கு, அவர்கிட்ட தான் கட்சி இருக்கு, அவர்கிட்ட தான் சின்னம் இருக்கு, அவர்கிட்ட தான் அலுவலகம் இருக்கு, அவர்கிட்ட தான் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உரிமைகள் அத்தனையும் எடுத்துக்கொண்ட தலைவராகவே வைத்துக் கொள்வோம்.
ம். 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 ம்.
திரு அப்பாஸ் சார்கிட்ட என்ன கேட்கிறேன், உங்களோட இந்த அனைத்து இந்திய அண்ணா திமுக வரலாறுல எப்பயாவது ஏழு இடத்துல டெபாசிட் போய் பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
பதிமூணு பன்னெண்டு இடத்துக்கு பின்னாடி போய் பார்த்துருக்கீங்களா? மூணாவது இடத்துக்கு?
ம்.
நான் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல சொல்லல.
ம்.
அண்ணாமலை என்ன சொல்லிட்டு போனார்னா, நம்பிக்கை துரோகின்னார்.
ம்.
சொன்னாரா இல்லையா? நான் சொல்ல தமிழ் நம்பிக்கை துரோகின்னு சொன்னார்.
ம். ம்.
யார? எடப்பாடி பழனிசாமி. அவர் பழகி லண்டனே போக தேவையில்லை அவருக்கு, இங்கேயே இதை படிச்சாவே போதும்.
ம்.
நம்பிக்கை துரோகின்னு சொல்லி எப்ப பாரு இப்படியே மாறி மாறி மற்றவங்களை ஏமாத்தி பேசுறது வேலையா வச்சிருக்கன்றாரு.
ம்.
கட்சியை ஜெயிக்க வச்சு அழகு பார்த்தீங்கன்னா நீங்க வெளியே போனவர்களும் சரி, உள்ள இருக்கவங்களும் சரி, பிரிஞ்சு இருக்கவங்களும் சரி, எல்லாருமே ஏத்துக்க தயார் சார்.
ம். ம்.
ஒரு இந்த கட்சி எடப்பாடி தலைமையில எங்கேயோ ஒரு இடத்துல வெற்றி பெற்றது, விக்கிரவாண்டியில ஆறாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம். நாடாளுமன்ற தேர்தலில் இடைத்தேர்தல் வருது, அங்க நிற்போம். போன தடவை பத்தாயிரம் வித்தியாசம், அங்க நிற்போம் ஜெயிப்போம் அப்படின்னு இல்லாம நீங்க விட்டு கொடுத்துட்டு திமுகவுக்கு வர்றது என்ன? பயந்து ஈரோடுல தோத்தது என்ன?
ம்
நான் என்ன என்னுடைய அன்பு சகோதரர் ஜோசப் Vijay என்று சொன்னார்கள்.
ம்
எவ்வளவு எவ்வளவு கோபம் வருது Vijay பார்த்த உடனே. உள்ள அந்த என்ட்ரி எங்க போய் முடியும், எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்றார். நான் தவறி திரு வேலுமணியும் திரு தங்கமணியும் திரு செங்கோட்டையனோ திரு பொன்னையனோ அப்படி அடிச்சுக்கிட்டே போகலாம், என்னால முடியும் ஒரு ஐம்பது பேரை.
ம் ம்
எல்லாரும் ஒரே ஜாதி தான், அவங்க ஜாதி பேரை சொல்லி நான் இதுல பேசணும்னா நம் என்னுடைய நிலைமைக்கு அது தாழ்ந்து போறதா நான் நினைக்கிறேன். ஆகவே அது இல்லைங்க, எல்லாமே உங்க கையில தாங்க இருக்கு.
ம் ம்
யுத்த களத்துல எல்லாமே தான் வச்சிருக்கீங்க, ஆனா தோத்துக்கிட்டே இருக்கீங்க, வெற்றி பெற முடியல அப்படிங்கிறது
ம் சரி, ஓகே, அவர் தோக்குறாருன்னே வச்சுக்கிறோம். நீங்க முதல் ரவுண்ட்ல என்ன சொன்னீங்க? இன்னும் பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறத உறுதியா நம்ப முடியாது, ஏன் அவர் ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில சொல்லலைங்கிறீங்க. அப்பாஸ் ஒரு பாயிண்ட் சொன்னார்ல, ஒண்ணு இல்லைங்க, நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட போனா ஒருவேளை பாஜக ஜெயிச்சா ஆட்சி அதிகாரத்துல பங்கு வகிக்கலாம், அமைச்சரவையில இடம் கிடைக்குங்கிற ஒரு நிலை இருந்தாலும் கூட அதை தவிர்த்து விட்டு வெளியே வந்து அவர் தெளிவா இருந்தாரு, பாஜகவோட கூட்டணி இல்லை, இருபத்தாறுல இல்லைன்னு தெளிவா இருந்தார்ல.
சார்.
அப்புறமும் ஏன் அவர் மேல சந்தேகப்பட்டு அந்த பிம்பத்தை எழுப்பிக்கிட்டே இருக்கணும்? அப்ப எடப்பாடியை பலவீனமா காட்டணுங்கிறதுக்காகவே அவர் மேல ஏதாவது சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்குதா இந்த இடத்துல?
இல்ல, இந்த டெபேட்டையும் நீங்க நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, நானும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்ன தெரியுமா tamil, எப்ப திருச்சி ஏர்போர்ட்ல கேட்டாங்களோ bjp மென்ஷன் பண்ணி தான் கேட்கறாங்க.
ம் ம்
இந்த ரிப்போர்ட்டர் bjp மென்ஷன் பண்ணி தான் கேட்கிறார். ஐயா நீங்க bjp யோட போவீங்களான்னா எங்களுடைய ஒற்றுமையான கருத்து ஒத்துக்கிட்டு வர்றவங்களோட போவோன்னு அவருடைய பதில மழுப்பெல்லாம் சொல்றாங்க.
ம்
அதுதான் இப்ப பிரச்சனையா மாறிச்சு.
ம்
ஆகவே நான் சொல்றேன், நிலைப்பாட்டில் சரியாக இருப்பவர்கள் அம்மா மாதிரி முடியாதுன்னா முடியாது, ஆமானா ஆமா.
ம் ம் ம்
ஆனா எனது அன்புக்குரிய நண்பர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், திமுகவும் அஇஅதிமுகவும் ஒன்னோட ஒண்ணு எதிர்த்து நிற்கணும், அப்ப தெரிஞ்சிடும் பலன்னார்.
ம் ம்
சூப்பரா அந்த கொஸ்டின் அவர் ரைஸ் பண்ணார். நான் பாராட்டுகள் ஐயா. ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்மளையெல்லாம் வளர்த்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பொக்கிஷம் அம்மா அவர்கள். இதே கிடையாது, கூட்டணியே கிடையாது சார். என்ன கூட்டணி இருந்துச்சு? எல்லாரும் போயாச்சு. கேப்டன் முதல்வர் அவரன் போயிட்டாரு, அன்புமணி ramadoss ஆஹ் நான் வந்து முதல்வராகிய நான் போயிட்டாரு, அவங்கவுங்களும் தனியா போயிட்டாங்க முதல்வர் ஆசையில. அம்மாவே ஒரு கூட்டணி ஏற்படுத்தினார்கள்.
ம்
சிறிய சிறிய கட்சிகளை வான்னு கூப்பிட்டு ரெட்டலையில நிக்க சொல்லி கூட்டணியே இல்லாமல் வெற்றி பெற்றார்கள்.
ம் ம்
திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியோட நடந்ததா இல்லையா?
ஆமா, தனியரசு, கருணாஸ், தமிமுன் அன்சாரி போனாங்க. ம் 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 ம்
இன்னைக்கு tamil ஒண்ணுமே கிடையாது. tamil ஒரு கட்சி எல்லாம் கையில வச்சுட்டு தைரியமா இருக்கவர். அவர் சொன்னார், கோலப்பன் சொல்ற மாதிரி ஒரு ஓட்டு எல்லாம் வருது தப்பு. எவ்வளவு வேதனையா இருக்குன்னா, எங்க ஆண்டிப்பட்டி தலைவர் புருக்லின்ல படுத்திருந்து ஜெயிச்ச இடத்துல ஒரு ஓட்டு, ரெண்டு ஓட்டு, மூணு ஓட்டு, அஞ்சு ஓட்டு, ஏழு ஓட்டு வரும்பொழுது இந்த கட்சிக்கு சரிவுங்க.
சரி,
நம்ம எடப்பாடியை குறை சொல்லணுன்றதுக்காக உட்கார்ந்து பேசிட்டு இல்லை, இது எப்படி சரி செய்ய போறோம்?
ஓகே ஓகே
இந்த இந்த ஏழாவது இடத்துல டெப்ப ஏழு இடத்துல டெபாசிட் போச்சே, வாக்குகள் போயிடுச்சே, இது எப்படி சரி பண்றது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது திட்டங்கள் உண்டா?
ம். சரி. ம்.
ஆய்வு நடத்தி நடவடிக்கை எடுக்கப்பட்டதா?
ம்.
அந்த டெபாசிட் போன மாவட்ட செயலாளர் மாற்றப்பட்டார்களா?
ம்.
இப்ப கள ஆய்வு என்ன?
ம்.
வேட்பாளரே இனி கிடைக்க போவதில்லை.
ம்.
உங்களுக்கு வேட்பாளர் கிடைக்க மாட்டாங்க சார். இருபத்தி ஆறுல வேட்பாளர் தேடி போக வேண்டிய அவசிய கட்டத்தில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. வரமாட்டாங்க.
ம்.
நான் தோற்று போவேன்னு தெரிஞ்ச பின்னாடி யார் வந்து நிக்க போறாங்க செலவு பண்ணி? அப்ப பழனிசாமி தான் செலவு பண்ண முடியும், அவர் தான் பண்ண முடியும்.
ம். ம்.
அதுலதான் அவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு, பவர்ஃபுல்லா இருக்காரு, கம்ஃபர்டபுளா இருக்காரு, நல்லாவே இருக்காரு.
சரி.
அது ஒண்ணுதான். ஆனாலும் இங்க பக்கத்தில் இருக்க முன்னாள் அமைச்சர்களே ஓடிடுவாங்க.
ம். ம்.
தேர்தலை சந்திக்க போவதில்லை.
ம்.
அந்த தேர்தல் கட்டமே ஒரு ட்ரையாங்கிளா போகும். அந்த வேடிக்கையை நீங்க பாருங்க, நடக்குதா இல்லையா?
ஓகே, அப்படிதான் நடக்கும்.
ஆகவே ஒற்றுமை வேண்டும்.
Okay okay.
முதல்ல உங்க குடும்பத்தை சரி பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வெளியில வந்து வாயான எதிரியை கூப்பிடணுமே தவிர நீங்க அதையெல்லாம் சரி பண்ணாம எல்லாமே என்கிட்ட தாங்க இருக்கு, ஆனா நான் தோத்துட்டே இருப்பேங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வராதா, நாங்க பாத்துக்கிறோங்க.
சரி.
அப்புறமா ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வராதா, அப்புறமா தம் தம்பி தமிழ் மாதிரி வெரி குட் ஜேர்னலிஸ்ட் அருமையா சீஃப் ஆஃப் பியூரோலாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் இந்த டெபேட்டா நடத்த மாட்டாங்களா அப்படின்னா நான் என்ன சார் பண்றது சொல்லு.
சரி, நன்றி நன்றி.